Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிஷி லாக்கப்குள்ளே போயிட்டு பரமனை அடிக்கிறதுக்காக போறாப்புல. அந்த நேரம் பார்த்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இளமதி வராங்க. இளமதி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களோடயே வராங்க. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க தான் பரம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, இவங்க காணாமல் போனதா சொன்ன பணம் பாருங்க இங்கே தான் இருக்கு. ஆக்சுவலாக அந்த லோன் கொடுக்குறவர் ஒரு தப்பானவர், பொம்பளைங்க கிட்டலாம் தப்பாக நடந்துக்குவார். அவரை பரம தட்டி கேட்டதுனால தான் வேணும்னே பரம மேலே இப்படி ஒரு பொய் கேஸை கொடுக்க வச்சிருக்கிறாரு. இவங்க தானே கேஸு கொடுத்தாங்க, இவங்களே வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவும் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், பரமனெல்லாம் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த லோன் கொடுக்குற ஆஃபீஸர் தப்பாக நடந்துக்கிட்டதா ஒரு பொண்ணை காப்பாற்றினார்ல பரம, அந்த பொண்ணு வந்து அந்த லோன் கொடுக்குற ஒரு மாதிரியே கம்ப்ளைண்ட் கொடுக்குது. இதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும், பரமனை ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். பரமனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பரமன் போகும்போது சும்மா இருப்பாரா, நக்கல் பண்ணிட்டு தானே போவார். அதே மாதிரி நக்கல் பண்ணிட்டு அப்படியே வெளியில் வந்தால் கரெக்டாக கலாமா வக்கீலோட வந்து நிற்கிறாங்க. ஆனால் பரமனை தான் ரிலீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ இளமதி தான் வெளியில் என்னை எடுத்துச்சு போராடி அப்படின்னு பரம இளமதியை கூப்பிட்டு வச்சு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. மனசுக்குள்ளாரியே வந்து நம்ம கலாவுக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பேசாமல் தற்பெருமையாக போகிற மாதிரி அப்படியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பரமனும் இளமதியும் இந்த பக்கம் ஜோடியாக போகிறத பார்த்துட்டு காருக்குள்ளே இருந்துக்கிட்டே இந்த கலா அம்மாவுக்கு பயங்கர கோபம் கோபமாக வருது. ஸோ என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே இளமதியும் நம்ம பரமனும் சகஜமாக எப்பயும் போல் கலாட்டாவாக பேசிக்கிட்டே போகிறாங்க. ரிஷி மறுபடியும் ஏதோ ஒரு பிளானை பண்ணுறாரு, எல்லாம் ரெடியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் பின்னாடியே போயிட்டு இளமதியை உங்கள் அப்பா என்னைய உன்னைய கூட்டிகிட்டு வர சொன்னார் அப்படின்னு தன்னோட பைக்கில் இளமதியை ஏற்றிக்கிட்டு ரிஷி கிளம்பிடுறாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம பரமனுக்கு இளமதியோட அப்பா ஃபோன் பண்ண, அப்போ பரமன் கேட்குறாரு, இளமதி வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு. இளமதியா அப்படின்னு இவரு கேட்க, அப்போ பரமனுக்கு ஒன்றுமே புரியல. இந்த ரிஷி தானே சொன்னா, இவரு தானே கூட்டிகிட்டு வர்றதா சொல்லி தானே அழைச்சிக்கிட்டு போனா அப்படின்னு குழம்பி போய் இருக்கிறாங்க. இந்த பக்கம் லீலாவதி வீட்டில் ட்ராமாவை ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது தன்னோட பொண்ணுக்கு சூடு போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ட்ராமாவை ஆரம்பிச்சிருக்கிறாரு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இளமதியோட அம்மா கிட்ட அந்த பொண்ணை நல்ல பேர் வாங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் மன்னிக்கிறதுக்காகவும் இப்படி ஒரு ட்ராமாவை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்களாட்டுக்கு. ஸோ அப்கமிங்கில் என்னெல்லாம் நடக்க போகுது, பரமன் இன்னும் என்னென்னத்தெல்லாம் மாட்டி விட போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.